Ready? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை. அந்த காலையினை எப்படி அடக்கியே தீரும் ஒரே நோக்கத்தால வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டம் 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அண்ணன் செஞ்சை மாறன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு வரலாற்று சிறப்பு மிக்க மேல மாகாண மண்ணிலே 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை எங்களது அழைப்புதலை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அண்ணன் செஞ்சை மாறன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணம் வரலாற்று சிறப்பு மிக்க 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் பேருப்புகளை விளையாடி கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி அடக்கியே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவா வெளியே அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் வந்துருங்க. கல்ராணிப்பட்டியை சேர்ந்த KPR Kumar அவரது கருப்பன் காலை வாடிவாசல் வந்துருங்க. துங்கால் குரு மெடிக்கல் செக்கப் முடிச்சு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் 15B மேட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா?
தேவேந்திரன் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வந்து கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திரன் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றியத்துடைய ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் காரை இரா செழியன் அவர்கள் நினைவாக காரை இரா தமிழ்நம்பி அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. கோவிலூர் ஒன்றிய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் TRM Alagappan அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி பெயரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வெள்ளலூர் நாட்டிற்கு தனி சிறப்பு. அந்த சிறப்பை நிலைநாட்டிட புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி மடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான், மதுரை மாவட்டத்திற்கு பரிசை தட்டி செல்வோம் என்று செல்வோம் ஒரே நோக்கத்தோடு 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கல்வாரிப்பட்டி KPR Kumar அவரது கருப்பன் காலை வாடிவாசல் கொண்டு வந்தனர். சேலம் சிறுகுடி நாடு கீழையூர் தொண்டாங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மெடிக்கல் செக்கப் முடிச்சு உள்ள வந்துருங்க. அறிவிச்சோடனே கேளுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. விழா குழுவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அறிவிச்சோடனே உள்ள வந்துடலாம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அமராவதி நாடு வெட்டியூர் கிராமம் அரியக்குடி சுபா சீனிவாசன் அம்பலம் நினைவாக துணாபான வேல் அம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பு. தனி சிறப்பை நிலைநாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே, வெள்ளலூர் நாடு என்றாலே தனி சிறப்பு. அந்த சிறப்பை நிலை நாட்டிட புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷம் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றத. புண்ணிய பூமியாம் மேலமான மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அதே மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப அடுத்த மாடு வாடிவாசல் வந்துருங்க. கீழையூர் டொங்காங்குரு மெடிக்கல் செக்கப் முடிச்சுட்டு உள்ள வந்துருங்க. மாட்டை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. ஐந்தாவது சுற்று கேபிஆர் குமார் அவரது காலை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா? எங்கம்மா எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? எங்கம்மா ஜோரா சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி தேவாலய விவேகானந்தர் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. அரியக்குடி சிவ வேலம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200. திருப்பத்தூர் காரை இரா செழியன் அவர்கள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. கோயிலூர் TRM Alagappan அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. இளங்குடி நாமண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம். எங்க பையன் அமைதியா இருக்கீங்க? கடைசி ஜோர சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை பெற்ற 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி காணாவிழா ரங்கநாதன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் 15 மேட்டுப்பட்டி பல்பாண்டி பிரதர்ஸ் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் ஆனாகுணா சரஸ்வதி அம்மாள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற வேதா போட்டோகிராபி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி வேதா போட்டோகிராபி சாப்பாடு வாங்கிட்டு இருங்க.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பார்வையாளர்களுக்காக LED டிவியில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி ஐயப்பா டெக்ஸ்டைல்ஸ் நண்பர்களுக்கும் வேதா போட்டோகிராபி நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா, யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. அப்ப அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் வந்துருங்க. கல்ராணிப்பட்டி KPR Kumar வாடிவாசல் வந்துருங்க. தொம்மாங்குடி உள்ள வந்துருங்க. சேரும் சிறுகுடி நாடு கீழே தொம்மாங்குடி உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமையில் மாட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. வரலாற்று சிறப்பு மிக்க மேலமான மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றன. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தையா வெற்றி தொகையை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க அமைதியா இருங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பால் 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். இண்டிவிஜுவலா முன்னால உட்கார்ந்துடாதீங்க, காலில் முட்டிடாதீங்க, ரெண்டு பேரும் வாழ முடிச்சாதீங்க, விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் என்றாலே வெள்ளலூர் நாட்டுக்கு தனி சிறப்பை நிலைநாட்டின புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படியும் அடங்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 15 மேட்டுப்பட்டி பகவான் பிரதேச வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவிலூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் TRM Alagappan அவர்கள் சார்பாக ரூபாய் 500, இளங்குடி நாவனா லட்சுமணன் அவர்கள் நினைவாக ரூபாய் 500, காரை இரா செல்லின் நினைவாக ரூபாய் 500.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டடி
அரியக்குடி சிவ வேலம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200. அரியக்குடி காணார்குணா ரங்கநாதன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200. தளக்காவூர் ஆனார்குணா சரஸ்வதி அம்மாள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு
புல்லூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி பேனாலினா விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500. புல்லூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேலமான மண்ணிற்கு தனி சிறப்பை நிலைநாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு என்றாலே தனி சிறப்பை நிலைநாட்டிட புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பால் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள். எல்லாம் அமைதியா இருங்க. எங்க உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காளையா காளையர்களா, இறுதி ஆட்டமா பல்லவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியமா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி இன்சுனா பஸ் போயிருங்க.